அடாடா. ஆ இங்கே பாருங்க, தேங்காய் துவையல். தேங்காய் துவையல் சூப்பராக இருக்கும். ஸோ அதை அப்படி இருக்கும். வாங்க டேஸ்ட் பண்ணுவோம். என்ன இந்த ரசத்தில், வாவ், இதை நல்லா பிழைச்சி அப்படி இந்த கீரையை நல்லா குழப்பி சூப்பராக இருக்குங்க. வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் இன்றைக்கி யாரும் இல்லாதனால ரசத்தில் நம்ம சி தோசைக்கு ரசத்தை ஊற்றி சாப்பிட போகிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ யாரெல்லாம் ரசத்தில் தோசையில் ரசம் ஊற்றி சாப்பிட்ருக்கீங்க? ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் முன்னாலலாம் அப்படி தான் சாப்பிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி ம அதை வந்து ட்ரை பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோ பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோவில் போவோம். சரி வாங்க, நமக்கான தோசை இருக்குது. ரசத்தை பாருங்கள், அழகான ரசம். ஸோ வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், தேங்காய் துவையல். ஸோ இதைத்தான் நம்ம வச்சு சாப்பிட போகிறோம். இங்கே இதைத்தான் நம்ம ஊற்றி சாப்பிட போகிறோம். யாரெல்லாம் ரசம் ஊற்றி சாப்பிட்ருக்கீங்க? ஊற்றுவோமா? வாங்க. அடாடா. ஆ இங்கே பாருங்க, தேங்காய் துவையல். தேங்காய் துவையல் சூப்பராக இருக்கும். ஸோ அதை அப்படி இருக்கும். வாங்க டேஸ்ட் பண்ணுவோம். என்ன இந்த ரசத்தில், வாவ், இதை நல்லா பிழைச்சி அப்படி இந்த கீரையை நல்லா குழப்பி சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலில் போயிட்டுருக்கு. அப்பா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா முன்னால் நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ரசத்தை ஊற்றிக்கலாம். இந்த கூட்டை அப்படி போட்டு வேறு லெவலில் இருக்குங்க. முன்னெல்லாம் நான் அடிக்கடி இப்படி தான் காலையிலே சாப்பிடுவேன். ஏன்னா நைட்டுமே எவனாலும் ரசம் மிச்சம் இருக்கும். அந்த ரசம் காலையில் தோசைக்கு வேறு லெவலில் இருக்கும். அதை தான் நம்ம டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நல்லா இப்படி பிச்சு போட்டு அந்த கூட்டை அதில் வச்சு செம்ம டேஸ்ட்டு.
ரசத்தை குடித்தாலே நல்லா பீர் குடிச்சா அப்படி இருக்கும். அந்த மாதிரி இங்க பாருங்க, இப்படி தாராளமாக ஊற்றி குடிக்கலாம். Very taste. இப்படி எல்லோரும் மறக்காமல் தோசையில் ரசத்தை வச்சு ட்ரை பண்ணுங்கள். கடைசி அவங்களுக்காக இப்படி போட்டு நல்லா பிசைஞ்சு இந்த கூட்டை அதில் வச்சு அப்படி மூடி செம்ம டேஸ்ட்டு. தோசை இப்படிலாம் அடைச்சிச்சின்னா இப்படி ரசத்தை குடிச்சோம்னா அடைக்காது. ஸோ எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.